வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் கோவிந்தராஜன் பேசுகிறேன். புனர்பூச நட்சத்திரக்காரங்க நன்றி மறக்காதவங்க, என்றைக்குமே எடுத்த காரியத்தில் கரெக்டாக முடிக்கணுங்கிற எண்ணம் இருக்கக்கூடியவங்க. குரு பகவானோட நட்சத்திரம் இது. இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, கல்யாணம் ஆச்சு அப்படின்னு சொன்னால் மனைவியை கரெக்டாக கொண்டுட்டு போகணும். ஏன்னா இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் தாமத திருமணம் ஆகக்கூடியது புனர்பூச நட்சத்திரத்துக்கெல்லாம். பல ஜாதகங்க பார்த்தங்க, அப்புறம்தாங்க அது செட்டாகி வந்ததுங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. மனைவியை வந்து கரெக்டாக வச்சுக்கக்கூடியவங்க. ஏகதார புருஷன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, ஒரே மனைவி அப்படி தான் அவங்க கூட தான் வாழ்கிறேன்னா அந்த மாதிரி எண்ணம் இருக்கக்கூடியவங்க புனர்பூச நட்சத்திரக்காரங்க. கெட்டிக்காரங்க, புத்திமான், நல்லா ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடியதில் சாமர்த்தியசாலிகள் இவங்க பொறுத்த வரைக்குமே. ஆனால் காரியம் இல்லாமல் எந்த காரியத்திலையும் ஈடுபட மாட்டாங்க. தனக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறதையும் கொஞ்சம் பார்ப்பாங்க. அனாவசியமான பிரச்சனைகளில் வந்து அவங்க என்றைக்குமே தள்ளியே போயிடுவாங்க. ஒரு சம்பவம் நடந்ததுன்னா அந்த இடத்த அப்படியே பார்த்துட்டே போயிடுவாங்களே ஒழிய சீக்கிரம் போய் இதை ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் அவங்களுக்கு வராது. நமக்கு எதுக்கு, நம்ம வேலை உண்டு நம்ம உண்டுன்னு போகலாங்கிற நினைக்கக்கூடியவங்க புனர்பூச நட்சத்திரக்காரங்க. பொதுவான குணபலன்களை தான் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். உங்களோட ராசிக்கு உங்களோட ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். எங்களோட டீம் உங்களை காண்டாக்ட் பண்ண ஒரு சின்ன கட்டணம் தான், அதை செலுத்தி உங்கள் மனசில் இருக்கிற கேள்விகளுக்கு எல்லாமே சரியான பதிலை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.